Hello all, welcome to my channel. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை பார்த்துட்டு இனி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். நம்ம முன்னோர்கள் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சுதந்திரத்தை வாங்கி கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஆனால் முழுசாக நமக்கு அந்த சுதந்திரம் கிடைச்சிருக்கா அப்படின்னு கேட்டால் கிடையாது. அது பெண்களுக்கு அப்படின்னா நிச்சயமாக இல்லைன்னு தான் சொல்லுவோம். ஒரு பெண் நைட் வீட்டுக்கு எவ்வளோ லேட்டாக வந்தாலும் சரி, முழு பாதுகாப்போடு வந்து சேர்ந்துருந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு முழு சுதந்திரம் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ வர்ற நியூஸ் எல்லாம் பார்த்தா கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. அதுக்காக எல்லாருமே கெட்டவங்கன்னு சொல்ல முடியாது. சில பேர் பண்ணுறது பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே பாதிக்குது. என்னோடய மார்னிங் ரொட்டீனை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். உங்ககிட்ட ஷேர் பண்ணுறதுல எனக்கு ரொம்பவே சந்தோஷம். என்னோடய டே பார்த்திங்கன்னா எப்போவுமே ஃபைவ் ஓ கிளாக் ஸ்டார்ட் ஆகிடும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டென் மினிட்ஸ் முன்ன பின்ன ஆகும், அவ்வளோதான். ஏன்னா பொண்ணு வந்து செவன் ஓ கிளாக் ஸ்கூலுக்கு கிளம்பணும். அதனால் வந்து நான் ஃபைவ் ஓ கிளாக் எந்திரிச்சா மட்டும்தான் அவள் வந்து கரெக்டான டைமுக்கு கிளம்ப முடியும். அதனால தான் எந்திரிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு கொஞ்சம் ஹாட் வாட்டர் குடித்ததுக்கப்புறம் தான் மற்ற ஒர்க் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணுவேன். நம்ம தண்ணி குடிக்கும்போது எப்போவுமே நின்றுட்டு குடிக்கக்கூடாது, எப்போவுமே உட்காந்துட்டு தான் குடிக்கணும். அப்போ தான் ரொம்பவே நல்லதுன்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரைட் ரைஸ் வேணும் அப்படின்னு சொல்லி பாப்பா கேட்டிருந்தா. ஓகே, ஃப்ரைட் ரைஸும் பொட்டேட்டோ ஃப்ரையும் பண்ணிட்டேன். ஃப்ரைட் ரைஸ்க்கு அரிசி ஊற வச்சுட்டு வெஜிடபிள்ஸ் எல்லாம் கட் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா டெய்லி ஒரு ஜூஸ் குடிக்கிறதுக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் ஜூஸ், ஒரு நாள் கத்தாழை ஜூஸ், இந்த மாதிரி மாற்றி மாற்றி எடுத்துக்கிறது வழக்கம். நெல்லிக்காய் ஜூஸ் போடும்போது பார்த்திங்கன்னா அது கூட கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் இஞ்சி, கொஞ்சம் உப்பு இதெல்லாம் போட்டு ஜூஸ் குடித்தோம்னா பார்த்திங்கன்னா மலச்சிக்கல் இருக்கிறவங்களுக்கு வந்து சீக்கிரமே வந்து அதுக்கு சொல்யூஷன் கிடைக்கும். இந்த ஜூஸ் குடிக்கிற பழக்கமெல்லாம் சின்னதுலேருந்தே வந்தது அப்படின்னுலாம் சொல்ல முடியாது. ஒரு டூ இயர்ஸாக மட்டும்தான் ஃபாலோ பண்ணிட்டு வரோம். பார்த்திங்கன்னா நம்மளோட ஹெல்த்தை விட நம்மளோட குழந்தைகளோட ஹெல்த் ரொம்பவே முக்கியம்னு அப்படின்னு நினைக்கும் போது இதெல்லாமே நிறைய ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிடுறோம். ஆனால் நம்ம ஹெல்த்தையும் சேர்ந்து பார்த்துக்கிட்டா மட்டும்தான் அவங்களோட ஹெல்த்தையும் நம்ம பார்த்துக்க முடியும் அப்படிங்கிறத உணரணும். நம்மளாம் சின்ன பொண்ணாக இருக்கும்போது ஹெல்த் வந்து இவ்வளோ கேர் பண்ணிக்கிட்டாங்களா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக இல்லை. ஏன்னா அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபுட்டெல்லாம் ரொம்பவே தரமானதாக இருந்துச்சு. இப்போ பார்த்திங்கன்னா எல்லாத்துலேயுமே கலப்படம், எது வந்து பியூராக இருக்குது அப்படின்னே தெரிய மாட்டேங்குது. எல்லாத்துலேயுமே கலப்படமாக தான் இருக்குது. ஃப்ரைட் ரைஸ் செய்யறதுக்கு சின்ன டிப்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சாதம் வடிக்கும்போது அது கூட கொஞ்சம் உப்பும் கொஞ்சம் ஆயிலும் சேர்த்துக்கிட்டா போதும். சாதம் வந்து ஒன்றோட ஒன்றா ஒட்டாமல் நல்லா பளபளன்னு இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். குழஞ்சி போயிட்டால் அது நல்லா இருக்காது. இன்னொரு விஷயத்தையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஆடி பதினெட்டு அன்றைக்கி பார்த்தீங்கன்னா என் தம்பி வந்து பைக் ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட நான் வந்து ஒரு வீடியோவில் ஷேர் பண்ணியிருந்தேன். அதுக்கு வந்து காரணம் வந்து ஹெல்மெட் போடாதது தான் அப்படிங்கிறதையும் நான் சொல்லியிருந்தேன். இந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ரொம்பவே அலட்சியமாக எடுத்துருக்குறாங்க. தயவு செஞ்சு இந்த விஷயத்தை அலட்சியமாக எடுத்துக்காதீங்க. பக்கத்தில் தானே போகிறோம், இங்கே தானே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவாய்ட் பண்ணாதீங்க. எங்கே போனாலும் தயவு செஞ்சு ஹெல்மெட் போட்டு போங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப பழைய விஷயந்தான், ரொம்ப நாளாக தான் சொல்லிகிட்ருக்காங்க. நீங்கள் என்ன புதுசாக சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்காதீங்க. எங்கள் வீட்டில் ஒரு வந்து ஒரு இன்சிடென்ட் நடந்தங்காட்டி தான் நான் இதை வந்து ரொம்பவே மனப்பூர்வமாக ஷேர் பண்ணுறேன்.
இந்த வீடியோ பார்த்துட்டு யாரோ ஒருத்தர் நாள் மனசு மாறலாம் இல்லைங்களா? அதுக்காக தான் நான் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த மாதிரி விஷயங்கள் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் நடக்கும்போது மட்டும்தான் நம்ம உணர்றோம். இப்போல்லாம் பார்த்திங்கன்னா பையன் ஆகட்டும், ஹஸ்பண்ட் ஆகட்டும், இல்லை நானே வண்டியில் போனாலும் ஹெல்மெட் போடாமல் நான் வந்து யாரையும் விடுறதும் இல்லை, நானும் போகிறதில்ல. எவ்வளோ நெருங்கின சொந்தமாக இருந்தாலும் சரி, அவங்க இறந்தால் மூணு நாள் மட்டும்தான், அப்புறம் பேக் டு ரொட்டீன் வந்துடுறாங்க. சில டைம் பார்த்திங்கன்னா என்னால் பேக் டு ரொட்டீன் வர முடியறதில்ல. அவன் ஞாபகம் வந்து ரொம்பவே அடிக்கடி வருது. என்ன தான் கசின் பிரதராக இருந்தாலும் சரி, சின்னதுலேருந்து அவனை நாங்கள் தூக்கி வளர்த்தனங்காட்டியும் என்னமோ அவனை வந்து எங்களால் வந்து மறக்கவே முடிய மாட்டேங்குது. ஆனால் மனுஷனுக்கு வந்து கடவுள் செஞ்ச ஒரே நல்லதுன்னு பார்த்தா அது மறதி மட்டும்தான். மறதி ஒன்று மட்டும் கடவுள் கொடுக்காம இருந்திருந்தால் லைஃப்பை வந்து ரன் பண்ணுறது ரொம்பவே கஷ்டம். நான் எப்போவுமே பார்த்திங்கன்னா நெகட்டிவான விஷயங்களை வந்து பேசவும் மாட்டேன், ஷேர் பண்ணிக்கவும் மாட்டேன். ஏன் வாட்ஸ்அப்பில் வந்து ஸ்டேட்டஸ் கூட நான் நெகட்டிவான விஷயங்களை வந்து நான் ஷேர் பண்ண மாட்டேன். இது வந்து ஒரு அவேர்னஸ் வீடியோ அப்படிங்கிறதுக்காக தான் நான் இதெல்லாமே ஷேர் பண்ணுறேன். நம்ம ஃப்ரைட் ரைஸ் செய்யும்போது சோயா சாஸ் சேர்த்திக்குவோம். அந்த சோயா சாஸில் பார்த்திங்கன்னா ஒரு பிஞ்ச் சர்க்கரை, ஒரு பிஞ்ச் உப்பு, கொஞ்சம் பிளாக் பெப்பராக இருந்தாலும் ஓகே தான், ஒயிட் பெப்பராக இருந்தாலும் ஓகே தான். கலந்து வந்து நம்ம அந்த ஃப்ரைட் ரைஸ் கூட கலந்து செய்யும்போது ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். வெஜ்ஜில் எல்லாத்துக்குமே பிடிச்ச காயின்னு பார்த்தா உருளைக்கிழங்கு தான். இது செய்கிறதும் ரொம்பவே ஈஸி. நம்ம வந்து என்ன பொரியல் செய்கிறது, டைம் ஆச்சு அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா டக்குன்னு உருளைக்கிழங்கு செஞ்சு முடிச்சிடலாம். கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் உப்பு, இது மட்டும் போட்டு பண்ணால் போதும். ஃப்ரை வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். பொட்டேட்டோ ஃப்ரை பார்த்திங்கன்னா ஃப்ரைட் ரைஸுக்கு இல்லைங்க, எல்லா சாதத்துக்குமே சைட் டிஷ்ஷாக வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். டிஃபன் பாக்ஸ் பேக் பண்ணும்போதே பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு ஜூஸ் போட்டு கொடுத்துட்ருந்தேன். ஆனால் சாத்துக்குடி ஜூஸ் அப்படின்னா கொஞ்சம் விரும்பி குடிக்கிறாங்க. மற்ற ஜூஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கருப்பாயிருது, குடிக்க முடியலமா அப்படிங்கிறாங்க. அதனால் பார்த்திங்கன்னா நான் டெய்லியுமே சாத்துக்குடி ஜூஸே போட்டு கொடுத்து விட்டுறேன். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஆனியன் தோசை ஊற்றி தேங்காய் சட்னி வச்சு கொடுத்துட்டேன். லஞ்சுக்கு டிஃபன் பாக்ஸ் பேக் பண்ணி பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்து இவங்களை ஸ்கூலுக்கு கிளப்புறக்குள்ளே அப்பப்பா போதும் போதும்னு ஆயிடுது. எவ்வளோ ஹரிபரி. நம்ம யோசித்து பார்த்தா சின்னதுலேயே நம்ம இப்படி தான் நம்ம அம்மாவை பண்ணியிருப்போமோ அப்படின்னு தோணுது. சாத்துக்குடி ஜூஸ் போடுறதுக்கு முன்னாடி பழத்தை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கசக்கிட்டு அதுக்கப்புறம் புழிஞ்சோம்னா சாறு வந்து நிறையவே வரும். புளியறக்கும் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வேன் வந்து இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் வராதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ பார்த்திங்கன்னா அவங்க அப்பா தான் கொண்டு போய் விட்டாங்க. ஸ்கூலுக்கு வந்து வேன் பார்த்திங்கன்னா செவன் ஓ கிளாக் வந்துடும். இல்லை நம்ம கொண்டு போய் விடுறதா இருந்தால் பார்த்திங்கன்னா செவன் ஃபிஃப்டிக்கு போனால் போதும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா செவன் ஃபிஃப்டிக்கு தான் கிளம்புனாங்க. எந்த ஜூஸ்க்குமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் சுகர் ஆட் பண்ணாமல் கொஞ்சம் தேன் யூஸ் பண்ணிக்கலாம். சுகர் போட்டோம்னா நம்ம ஜூஸ் குடிக்கிறதுக்கே பிரயோஜனம் இல்லை. என் குழந்தைங்க பார்த்திங்கன்னா வெரைட்டி ரைஸ் செஞ்சு கொடுத்தா வெரைட்டி ரைஸ் எதுக்கு செஞ்சு கொடுக்குறீங்க, காஞ்ச மாதிரி ஆயிடுது அப்படிங்கிறாங்க. சரி குழம்பு மாதிரி வச்சு கொடுக்கலான்னு குழம்பு ஊற்றுனோம்னா குழம்பு எதுக்குமா வைக்கிறீங்க, கட்டி ஆயிடுது சாப்பாடெல்லாம் அப்படிங்கிறாங்க. அப்போ நம்ம என்ன தான் லஞ்ச் பாக்ஸுக்கு செஞ்சு கொடுக்குறதுனே தெரியலிங்க. உங்கள் குழந்தைங்க எந்த மாதிரி சொல்கிறாங்கன்னு சொல்லி எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சில நேரங்களில் பார்த்திங்கன்னா குழந்தைகளை வந்து புரிஞ்சிக்கவே முடியறது கிடையாது. அவங்க என்ன நினைக்கிறாங்க, என்ன தான் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி சில நாள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே குழம்பி போயிடுவோம். இவங்க என்னடா நினைக்கிறாங்க, எதை சொல்ல வர்றாங்க, என்ன தான் வேணுமாமா இவங்களுக்கு அப்படின்னு தோணும்.
சில நேரங்கள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே சமத்தாக நடந்துக்குவாங்க. வீட்டோட சூழ்நிலை புரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்குவாங்க. இவங்க எப்போ எந்த மாதிரி இருப்பாங்கன்னே சொல்ல முடிய மாட்டேங்குதுங்க. எல்லோரும் கிளம்புனதுக்கப்புறம் ரிலாக்ஸாக காஃபி குடித்தா மட்டும்தாங்க காஃபி குடித்த மாதிரி இருக்கும். அதுவும் என்னோடய ஃபேவரட் இடத்துல போய் எனக்கு காஃபி குடிக்கிறது ரொம்பவே பிடிக்கும். காஃபி குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் ஃபோனெல்லாம் பார்த்துட்டு தான் மற்ற ஒர்க்கெல்லாமே ஸ்டார்ட் பண்ணுவேன். எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா இது என்னோடய ஃபேவரட் இடம். உங்கள் வீட்டில் எது உங்களோட ஃபேவரட்டான இடம் அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரிலாக்ஸாக கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிச்சனில் வந்து க்ளீனிங் ஒர்க் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். கிச்சன் கவுண்டர் டாப்பை க்ளீன் பண்ணுறக்குள்ளே அப்படி தாங்க போதும் போதும்னு ஆயிரும். இதெல்லாம் ஸ்டவ்வெல்லாம் தொடச்சதுக்கப்புறம் பாத்திரமெல்லாம் எடுத்து போட்டு கழுவி கிச்சன் டாப்பை வந்து க்ளீன் பண்ணியாச்சு. க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ் ஆகிட்டு தீபமெல்லாம் போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட்டு முடிச்சிட்டேன். நான் வரலட்சுமி பூஜை பார்த்திங்கன்னா இந்த வாரம் பண்ணலை, நெக்ஸ்ட் வாரம் தான் பண்ணுறேன். அதோட வீடியோலாம் நான் உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ணுறேன். வரலட்சுமி பூஜைக்கான பர்ச்சேஸ் எல்லாம் இன்னும் ஸ்டார்ட் பண்ணல. நான் அதையும் உங்களுக்கு ஒரு வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். இந்த புத்தர் சிலை பார்த்திங்கன்னா என்னோடய ஃபேவரட் புத்தர் சிலை. இது எங்கள் வீட்டிலேருந்து ஒரு ஃபோர் ஃபைவ் கிலோமீட்டர்ஸில் தான் அந்த கடை இருக்குது. அதை பற்றின வீடியோவும் கூட நான் வந்து அப்லோட் பண்ணியிருப்பேன், பாருங்கள். பிரேக்ஃபாஸ்ட்டெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லஞ்சுக்கு வந்து சிக்கன் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. சிக்கன் குழம்பும் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் போட்டுட்டேன். சில்லி சிக்கனுக்கு ஒரு முட்டை ஆட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா சிக்கன் வந்து ரொம்பவே சாஃப்டாக இருக்கும், ரொம்பவே நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நீங்கள் சில்லி சிக்கனுக்கு முட்டை போடுவீங்களா அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சில்லி சிக்கனுக்கு கலக்குனதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து செஞ்சாலும் வந்து ரொம்பவே சில்லி சிக்கன் சூப்பராக இருக்கும். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு இண்டிபெண்டன்ஸ் டே. இந்த இண்டிபெண்டன்ஸ் டே வந்து எங்கள் ஏரியாவில் வந்து ரொம்பவே நல்லா செலிப்ரேட் பண்ணுவாங்க. அந்த வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு லாங் வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன், பாருங்கள். எனக்கு வந்து வீடியோவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.